கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆராதனைக்குரியவர். நாம் தேவனை ஆராதிக்கும் பொழுது அவரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். இந்த வசனம் சொல்லுகிறது, இயேசு சொன்னார், உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள், அதாவது எல்லாரும் தேவனை தொழுது கொள்ளுகிறார்கள், ஆனால் அதிலே ஒரு சிறு கூட்டம் உண்மையாய் தேவனை தொழுது கொள்ளுகிறார்கள். அந்த உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும். எப்படி தொழுது கொள்ள வேண்டுமா? ஆவியிலே தொழுது கொள்ள வேண்டும், உண்மையிலே தொழுது கொள்ள வேண்டும், மாம்சீகத்திலே அல்ல. நாம் தேவனை நம்முடைய ஆவியிலே, அதை தான் தாவீது ராஜா சொல்லுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஒரு முழுமையான ஆவியிலே, நாம் சரீரத்தில் மட்டுமல்ல ஆவியிலே தேவனை ஆராதிக்க வேண்டும். அப்படியே உண்மையோடு ஆராதிக்க வேண்டும். நாம் ஆலயத்திலே நாம் சரீரமாக இருந்துவிட்டு நம்முடைய ஆவி அல்லது நம்முடைய நினைவுகள், நம்முடைய மனம் எங்கோ இருக்கிறதென்றால் அங்கே உண்மை இல்லை. அங்கே ஆவியிலே நாம் தேவனை ஆராதிக்க முடியாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்க சொல்லுகிறார். அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். இயேசு கிறிஸ்துவாகிய தேவனாகிய கர்த்தரின் பிதாவானவர் விரும்புகிறார். எப்படி என்றால், நாம் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் தேவனுடைய ஆலயத்திலே போய் தேவனை ஆராதிக்கிறோம். நம்முடைய வீடுகளிலே நாம் தேவனை ஆராதிக்கிறோம். ஆராதிக்கும் பொழுது ஆவியிலே நிறைந்து தேவனை ஆராதிக்க வேண்டும், உண்மையோடு ஆராதிக்க வேண்டும். நம்மிடத்தில் இந்த ஆவியும் உண்மையும் இல்லாமல் நாம் ஆராதித்தால் அதிலே பிதாவானவர் பிரியப்படுவதில்லையாம். ஏன் நாம் தேவனை ஆவியிலே ஆராதிக்க வேண்டுமென்றால், அடுத்த வசனம் சொல்லுகிறது, தேவன் ஆவியாக இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் இன்றைக்கு தேவனை எப்படி ஆராதிக்கிறோம்? நம்மை நாமே அலசி பார்ப்போம். நம்முடைய ஆராதனைகளை அலசி பார்ப்போம். ஆவியோடும் உண்மையோடும் தேவனை ஆராதிப்பதுதான் உண்மையான ஆராதனை, பிதாவுக்கு விருப்பமான ஆராதனை. அப்படியே நாம் தேவனை ஆராதிக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல ஓய்வு நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டிய நல்ல கிருபைகளை எங்களுக்கு தந்து தேவன் வழி நடத்துவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.